ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, குலதெய்வம் என்றால் என்ன, குலதெய்வம் விஞ்ஞானத்தோடு எப்படி ஒத்து போகிறது, அவர்களின் பெருமை என்ன. நம் குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வம் ஆகும். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வம் ஆகும். குலதெய்வமே நமக்கு எளிதில் அருளினே தரும். மற்ற தெய்வ வழிபாடுகள் பலன்களையும் பெற்றுத்தரும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும். சிறு தெய்வம் என்று அலட்சியப்படுத்திவிடக் கூடாது. அதன் சக்தியை அளவிடவும் முடியாது. யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுத்தான் உயிரையே எடுக்க முடியும். குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் ஆகும். அந்த புண்ணிய ஆத்மாக்கள் தங்கள் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவை. எனவேதான் அந்த தெய்வங்கள் குலதெய்வங்கள் என்ற சிறப்புடன் அழைக்கப்படுகின்றன. குலதெய்வங்கள் கர்ம வினைகளை நீக்க வல்லவை. இன்று வாழ்க்கை போக்கு அதிகபட்சம் இரு பாட்டன் பாட்டி பேருக்கு மேல் தெரியாமல் அல்லவா உள்ளது. நம் முன்னோர்கள், அதாவது நம் தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்கள் வணங்கி வந்த தெய்வம்தான் நம் குலதெய்வம். இந்த தந்தை வழி பாட்டன்மார் வரிசையில் மிக பெரிய ஒழுங்கு ஒன்று இருப்பதை கூர்ந்து கவனித்தால் உணரலாம். அது ஒரு ரிஷியின் வழிபாதை. இது ஒரு முக்கியமான ஒழுங்கு சார்ந்த விஷயமாகும். இதன்படி பார்த்தால் குலதெய்வத்தின் சந்நிதியில் சென்று நாம் நிற்கும் போது நம் பரம்பரையின் வரிசையில் போய் நிற்கிறோம். இந்த வழி வழி போக்கில் ஒருவர் மூட்டை மூட்டையாக புண்ணியத்தையும் கட்டியிருக்கலாம், இன்னொருவர் பாவமே கூட பண்ணி இருக்கட்டுமே. நாம் அங்கே போய் நின்று அங்கு பிரத்யோகமாக வெளிப்படும் அந்த சக்தியினை தொழும் பொழுது நம் முன்னோர்கள் பித்ருக்களாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார்கள். இது எத்தனை தூர பார்வையோடு வடிவமைக்கப்பட்ட ஒரு விஷயம். விஞ்ஞான முறையில் யோசித்தால் ஒரு குழந்தை ஆணா பெண்ணா என்பதை முடிவு செய்வது ஒரு ஆணே. ஒரு குழந்தைக்கும் இருபத்தி மூணு பிளஸ் இருபத்தி மூணு குரோமோசோம்கள் உள்ளது என்பதை அறிவோம். இது தாய் மூலம் இருபத்தி மூன்று மற்றும் தந்தை மூலம் இருபத்தி மூன்று என்பதையும் அறிவோம். இதில் பிறக்கப் போகும் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை தந்தையின் குரோமோசோம்களே முடிவு செய்கிறது. தாயிடம் எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்கள் மட்டும் இருக்கிறது. தந்தைக்கோ எக்ஸ் ஒய் என்ற இரண்டு விதமான குரோமோசோம்கள் உள்ளது. ஆணின் ஒய்யுடன் பெண்ணின் எக்ஸ் சேர்ந்தால் ஆண் குழந்தையும், இருவரின் எக்ஸ் பிளஸ் எக்ஸ் சேர்ந்தால் பெண் குழந்தையும் பிறக்கிறது என்பதை விஞ்ஞானம் அறுதியிட்டு கூறியுள்ளது. ஆண் குழந்தையை உருவாக்கும் ஒய் குரோமோசோம்களின் ஆண்களிடம் மட்டும்தான் உள்ளது. பெண்ணிற்கு ஒய் குரோமோசோம்கள் தந்தை வழியில் வருவதில்லை. ஆனால் அதே ஆண் குழந்தைகளுக்கு தந்தையிடம் இருந்து ஒய் குரோமோசோம்கள் வருகிறது. இதனால் அவன் மூலமாக வம்சம் மீண்டும் வழி வழியாக வளர்கிறது. வழி வழியாக என்பதிலிருந்தே புரிந்திருக்க வேண்டும். முப்பாட்டனார், பாட்டனார், மகன், பேரன், கொள்ளு பேரன், எள்ளு பேரன் என தொடர்ந்து ஒவ்வொருவரிடம் விதைக்கப்பட்டு தொடர்ந்து காப்பாற்றப்பட்டு வருகிறது. இதன் முக்கியத்துவம் குறித்து அறிந்தே நம் முன்னோர்கள் ஆண் குழந்தைகளை வாரிசாக்கினார்கள், பெண் குழந்தைகளை குலவிளக்காக காத்தார்கள். பொதுவாக பதிமூன்று தலைமுறைக்கு மேல் ஆண் வாரிசு ஏற்பட வாய்ப்பில்லை.
ஏனெனில் ஆணின் ஒய் குரோமோசோம்கள் மிகவும் பலவீனமான ஒன்று. மேலும் தொடர்ந்து காலகாலமாக ஒய் குரோமோசோம்கள் அவரவர் பரம்பரையில் ஆண் மக்களுக்கு சென்று கொண்டிருப்பதால் இன்னமும் பலவீனம் ஆகிக் கொண்டிருக்கும். எனவே பதிமூன்று தலைமுறைக்கு மேல் வலுவிழந்து பயனற்று போய்விடும். அதனால் ஏற்கனவே பலவீனமான ஒய் குரோமோசோம்கள் மேலும் பலவீனம் அடையக்கூடாது என்பதால், பரம்பரை நோய்கள் தொடரக்கூடாது என்பதாலும் சொந்த இரத்த உறவுகளுக்கிடையே திருமணம் தவிர்க்கப்படுகிறது. பொதுவாக பெண்களுக்கு மட்டும் இரண்டு குலதெய்வங்களை வணங்குபவர்களாக இறைவன் படைத்திருக்கிறான். பிறந்த வீட்டில் ஒரு தெய்வம், புகுந்த வீட்டில் ஒரு தெய்வம். இதற்கு முன் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்குவார்கள். திருமணத்திற்கு பின் கணவன் வீட்டில் உள்ள குலதெய்வத்தை வணங்க ஆரம்பிப்பார்கள். பெண்கள் திருமணமாகிவிட்டால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்குவது கிடையாது. அப்படி இல்லாமல் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வழிபடுவது அவர்கள் புகுந்த வீட்டில் எந்த பிரச்சனை இல்லாமல் வாழ வழிவகுக்கும். இதுவரை யாரும் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்யாமல் இருந்தால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு திருவிழா காலங்களில் வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். அவரது குலம் ஆள் போல் தலைத்து அருகுபோல் வேரூன்ற வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் தருமா என்பது சந்தேகம்தான். எனவே உங்கள் குலதெய்வத்தின் கோவிலுக்கு அடிக்கடி குறைந்தது வருடம் ஒரு முறையாவது செல்லுங்கள். அபிஷேகம் ஆராதனை செய்யுங்கள். அந்த கோவிலுக்காக உதவுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.